தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் இரண்டு. இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை. நன்மை செய் மனமே, நல்லவை செய், நன்மை செய் மனமே, நல்லவை செய். புனித நாட்டில் மகிழ்ச்சியோடிருப்பாய், ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை. இன்பம் தேடு மனமே, இறையில் தேடு, இன்பம் தேடு மனமே, இறையில் தேடு. இதய இன்பம் இறைவன் அருள்வார், ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை. எங்கள் ஆற்றலாய் அரணாயிருந்து காத்து வருகின்ற எங்கள் அன்பாண்டவரே, தூயாதி தூயவரே, ராஜாதி ராஜனே, அன்பு நிறைந்தவரே, அருள் நிறைந்தவரே, இரக்கம் நிறைந்தவரே, எங்களோடு இருப்பவரே, எங்களுள் வாசம் செய்பவரே, எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் தாயும் தந்தையுமாய் இருந்து எங்கள் வாழ்வை வளம் பெறச் செய்து வருகின்ற இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். நீர் கொடுத்த புனித நாளாம் இந்த நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் உமது அருள் பிரசன்னம் எம்மை தாங்கி வழி நடத்தியதை எண்ணி நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எம்மை தேற்றியதை நினைத்து உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். இதோ இந்த இரவு வேளையை பல்வேறு விதமா விதத்தில் எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களை உம் திருமுன்னே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது ஏழை எளிய மக்களுக்கும் வறுமையில் வாடுபவர்களுக்கும் நோயினால் பீடிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல இரவாக அமைய அருள் புரியும். சிறப்பாக ஆண்டவரே, இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளையும் நினைத்து பார்க்கிறோம். குழந்தைகள் திருவிழாவை உலகத்தோடு இணைந்து நாங்கள் கொண்டாடுகின்றோம். பல்வேறு விதமான நிலைகளில் அடிமைப்பட்டிருக்கின்ற குழந்தைகளை நினைத்து பார்க்கின்றோம். படிக்க வசதி இல்லாது, உண்ண உணவில்லாது, பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வளர்ந்து வருகின்ற குழந்தைகளை நினைத்து பார்த்து, இந்த நாளிலே பிறந்த குழந்தைகளையும் இன்றைய நாளிலே தங்களது பிறந்த விழாவை கொண்டாடுகின்ற குழந்தைகளையும் இன்னுமாய் பல்வேறு விதமான பிடிகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற குழந்தைகளையும் நீர் தொட்டு அரவணைத்து ஆசிர்வதிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் செபித்து உம்மிடத்தில் அத்தனை குழந்தைகளையும் இந்த சிறப்பான நாளில ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவில நீர்தாமே ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் காவல் தூதர்களாக, வழி நடத்துனராக, பாதுகாப்பவராக இருந்து வழி நடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.